தேசத்தின் பாவம், தேசத்தின் துரோகம். எக்ஸோடஸ் டிவி அருளுரைத் துளிகள் வழியாக தேவன் உங்களோடு கூட இந்த நல்ல வேளையில் பேசுவாராக. நாம் எல்லாரும் இந்திய தேச பிரஜைகள். நம்முடைய தேசத்தை காக்க இந்திய இராணுவம் உண்டு. அதில் யாவரும் இந்தியர்கள். ஜோர்தான் என்று சொல்லப்படுகிறதான ஒரு தேசம் உண்டு. அந்த தேசத்தில் யோர்தானியர்கள், அதாவது அந்த தேசத்தில் உள்ள ஜனங்கள் மிகவும் குறைவு. ஆகவே மற்ற வெளி தேசத்தை சேர்ந்த அநேகர் அந்த நாட்டில் குடியேறி இருக்கிறார்கள். அவர்களுக்கு நிரந்தர யோர்தான் குடிமக்கள் என்கிற அரசு குடியுரிமையும் அரசு வழங்குகிறது. எந்த அரசு பணியானாலும் சரி, யோர்தான் தேசத்துல மற்ற எந்த தேசத்தவர்களும் சேர்ந்து வேலை பார்க்கலாம். ஆனால் யோர்தான் தேசத்தில் உள்ள இராணுவத்தில் மட்டும் யோர்தானியர்கள் மட்டுமே சேர்க்கப்படுவார்கள். காரணம் இப்பொழுது உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன். தேசத்தில் யுத்தம் வரும்போது இவர்கள் தேசத்துக்கு துரோகம் செய்ய மாட்டார்கள் என்று அரசாங்கம் முடிவு செய்கிறது. அவர்கள் உயிரை கூட தியாகம் செய்வார்கள். இந்த நாளின் காலையில் தேசத்தினுடைய துரோகம், தேசத்தினுடைய பாவம் என்று ரெண்டு முக்கியமான ஒரு விஷயத்தை வேதம் கூறுகிறது. நான் வேதத்திலிருந்து ரெண்டு வசனங்கள் உங்களுக்கு வாசிக்கிறேன். நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். தேசத்தின் பாவத்தின் நிமித்தம் அதன் அதிகாரிகள் அநேகராயிருக்கிறார்கள். புத்தியும் அறிவும் உள்ள மனுஷனாலோ அதன் நற்சீர் நீடித்திருக்கும் என்று வேதம் கூறுகிறது. நாம் எல்லாரும் தேசத்தினுடைய பிரஜைகள். தேசத்தில் உள்ள பிரஜைகள் தேசத்துக்கு விரோதமாக நாம் பாவம் செய்கிறோமா? நாம் சிந்திக்க வேண்டும். புத்தியும் அறிவும் உள்ள மனுஷனாலே அதன் நற்சீர் நீடித்திருக்கும் என்று வேதம் கூறுகிறது. இன்னொரு வசனம் வாசிக்கிறேன். எசேக்கியேல் பதினைந்து எட்டு. அவர்கள் யார்? தேசத்தில் உள்ளவர்கள் துரோகம் பண்ணினபடியால் நான் தேசத்தை பாழாய் போக பண்ணுவேன் என்று கர்த்தர் கூறுகிறார். இந்த நாளின் நல்ல வேளையில் நாம் தேசத்தினுடைய பிரஜைகள், இந்திய இந்திய தேசத்தில் உள்ள அனைத்து மக்களும் வேதம் கூறுகிறது பாவம் செய்கிறார்கள். அதனாலே தேசத்துல துரோகம் பெருகி இருக்கிறது. இந்த தேசத்தினுடைய பாவமும் தேசத்தினுடைய துரோகமும் தேவன் விரும்புகிறவர் அல்ல என்பதை இந்த பகுதி நமக்கு சுட்டி காட்டுகிறது. நம்ம எல்லாரும் இந்த இந்திய தேசத்துல ஏன் பிறந்திருக்கிறோம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தேவன் எல்லாவற்றையும் தீர்மானித்திருக்கிறார் என்று வேதம் கூறுகிறது. பாருங்கள், அப்போஸ்தலர் பதினேழு இருபத்தி ஆறு, மனுஷ ஜாதியான சகல ஜனங்களையும் அவர் ஒரே இரத்தத்தினாலே தோன்ற பண்ணி பூமியின் மீதெங்கும் குடியிருக்க செய்கிறார். முன் தீர்மானிக்கப்பட்ட காலங்களையும் அவர்கள் குடியிருப்பின் எல்லைகளையும் குறித்திருக்கிறார். நீங்கள் இந்திய தேசத்திலே பிறந்து வாழ வேண்டும் என்பதும் இன்னொருவர் அமெரிக்க தேசத்தில் பிறந்து வாழ வேண்டும் என்பதும் அவரவர்களுடைய விருப்பம் அல்ல. இது தேவன் தீர்மானித்தது. காரணம் தெரியுமா? அதற்கு அடுத்த வசனம் அப்போஸ்தலர் பதினேழு இருபத்தி ஏழு, கர்த்தராகிய தம்மை அவர்கள் தடவியாயிலும் கண்டுபிடிக்கத்தக்கதாக தம்மை தேடும்படிக்கு அப்படி செய்தார். அவர் யார்? இந்த ஆண்டவராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து நம்மில் ஒருவருக்கும் தூரமானவர் அல்ல. தேசத்துல பாவமும் தேசத்துல துரோகமும் பெருகி கொண்டு வருகிறது. இந்த தேசம் தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்கிறது, துரோகம் செய்கிறது என்று வேதம் கூறுகிறது. உங்களை தேவன் இந்திய தேசத்திலே குடியிருக்க செய்ததனுடைய காரணம் நீங்கள் அல்ல, தேவன் தீர்மானிக்கப்பட்ட எல்லைகளை அவர் குறித்திருக்கிறார். காரணம் ஒரே காரணம் தான், அவரை நீங்கள் தடவியாகிலும் கண்டுபிடிக்க வேண்டும். இந்திய தேச மக்கள் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராக இருந்தாலும் சரி, யாராவது இன்னும் இந்த ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளாமல் இருப்பீர்களானால், அவர் உங்களுக்கு தூரமானவர் அல்ல, அவர் உங்களுக்கு சமீபமாய் இருக்கிறார். எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பு உலகம் எங்கும் சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. வேதம் கூறுகிறது, ஏசாயா ஒன்று பத்தொன்பது, நீங்கள் மனம் திரும்பி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள். தேசமே, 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 கர்த்தருடைய வார்த்தையை கேள் என்று எரேமியா இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பது கூறுகிறது. அதனால் இந்த இந்திய தேசத்துல ஆண்டவரை அறிந்து கொண்ட பிள்ளைகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர்கள் எல்லாருமே இந்த தேசத்தில் பாவம் செய்கிறவர்களுக்கும் தேசத்தில் துரோகம் பண்ணுகிறவர்களுக்கும் நாம் அவர்களுக்கு ஒரு காவலாளியாக தேவன் வைத்திருக்கிறார். நீதிமொழிகள் பதிமூன்று பதினேழு, துரோகமுள்ள தூதன் தீதிலே விழுவான், உண்மையுள்ள ஸ்தானாபதியோ ஔஷதம். கர்த்தருடைய பிள்ளைகள் இந்திய தேசத்துல உங்களை ஆண்டவர் ஸ்தானாபதியாக வைத்திருக்கிறார்.
துரோகமுள்ள தூதன், உண்மையுள்ள ஸ்தானாபதி, இந்த ரெண்டு பேரை குறித்து வேதம் கூறுகிறது. நாம் உண்மையுள்ள ஸ்தானாபதியாக இருக்கிறோமா அல்லது உண்மையுள்ள தூதராக இருக்கிறோமா? தூதர் என்றால் நமக்கு தெரியும், ஸ்தானாபதி, அம்பாசிடர் என்று சொல்லுவாங்க. இன்றைக்கு ஆப்கானிஸ்தான் தேசத்துல நம்ம தூதரகம் இருந்தது. அந்த அங்கே அங்கு போர் வந்தபடியால் அந்த தூதரகத்தை நாம் திரும்ப பெற்றுக்கொண்டோம். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? எங்களுடைய இந்தியர்கள் அங்கு யாரும் இருக்க மாட்டார்கள். அருமையானவர்களே, நீங்களும் நானும் உண்மை உள்ள ஸ்தானாபதியாக இந்த இடத்துல வைக்கப்பட்டிருக்கிறோம். தேசத்தினுடைய பாவத்தையும் தேசத்தினுடைய துரோகத்தையும் நாம் ஜனங்களுக்கு உணர்த்துவிக்க வேண்டும். பாருங்கள், சங்கீதம் எண்பத்தி ரெண்டு ஐந்து கூறுகிறது, அறியாமலும் உணராமலும் தேசத்தின் ஜனங்கள் இருக்கிறார்கள், அந்தகாரத்திலே நடக்கிறார்கள், தேசத்தின் அஸ்திபாரங்கள் எல்லாம் அசைகிறது. இந்த தேசம் உலகத்துல முதன்மையான தேசமாக வர வேண்டும் என்று அநேகர் விரும்புகிறாங்க. ஆனால் இங்கு இருக்கிறதான பாவமும் துரோகமும், வேதம் கூறுகிறது, தேசத்தின் பாவத்தை நிமித்தம் அதன் அதிகாரிகள் அநேகராய் இருக்கிறாங்க. அப்படி என்றால் அதிகாரிகள் என்றால் இந்த ஆளுகிறவர்கள் அநேகராய் இருக்கிறார்கள். அது உண்மையான அர்த்தம், ஆளுகிறவர்கள் துரோகிகளாக இருக்கிறார்கள். நாளின் நல்ல வேளையில் தேசத்தில் உள்ள ஜனங்கள் ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். தேசம் மனம் திரும்ப வேண்டும், மனம் பொருந்த வேண்டும் என்று வேதம் தெளிவாக கூறுகிறது. அப்படி மனம் பொருந்தும் பொழுது அல்லது நம்முடைய மனம் திரும்பும் பொழுது, இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது தேசம் சீர்பொருந்தும், தேசத்தினுடைய நன்மையை நாம் புசிப்போம் என்று வேதம் கூறுகிறது. யோவேல் ரெண்டு இருபத்தி ஒன்று, தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அதனால கர்த்தருடைய பிள்ளைகள், இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகள், நாம் யாவரும் உண்மையுள்ள ஸ்தானாபதி என்பதை மறந்து போகக்கூடாது. நாம் இந்த துரோகம் பண்ணுகிற தூதனாக நாம் இருக்கக்கூடாது. நாம் உண்மையுள்ள ஸ்தானாபதியாக இருப்போமானால் இந்த தேசத்துக்கு ஔஷதமாக இருப்போம் என்பதை இந்த நாளின் நல்ல வேளையில் உங்கள் முன் நாங்கள் சமர்ப்பணம் செய்கிறோம். ஆகவே தேசம் சீர்பொருந்தட்டும். தேசத்தில் உள்ள இந்த உண்மையான ஸ்தானாபதியாக இருக்கக்கூடிய நாம் நம்முடைய வாழ்க்கையை ஆராய்ந்து பார்த்து இன்னும் அநேகரை சீர்பொருந்த பண்ணுவோம். அவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன்.